தமிழ்நாட்டில் இருக்கும் பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு முழுமையான காரணம் திமுக அரசுதான் என திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா தெரிவித்துள்ளார். மதுரை மக்களவைத் தொகுதியில் அதிமுக வேட்பாளர் டாக்டர் சரவணன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக மேலூர், வல்லாளப்பட்டி, தெற்குப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் வேட்பாளர் சரவணன், சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசன் ஆகியோருடன் இணைந்து இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். பரப்புரையின் பொழுது பேசிய சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா, அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட தாலிக்கு தங்கம், மடிக்கணினி உள்ளிட்ட நலத்திட்டங்களை திமுக நிறுத்திவிட்டதாக குற்றம் சாட்டினார்.
ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கிற ஏழை எளியோருக்கு இலவசமாக அங்கே கன்செஷன் என்று சொல்லுகிறோமே, அந்த வகையில் குறைந்த மருத்துவத்தை கொடுக்கிற அளவுக்கு குறைந்த விலையில் மருத்துவம் மிகச்சிறந்த டாக்டராக மக்களுடைய பெயரை பெற்றிருக்கிறவர், சட்டமன்ற உறுப்பினராக செயலாற்றியவர். அந்த இனியவர் தான் இன்றைக்கு மதுரை நாடாளுமன்ற வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற பல்வேறு பிரச்சனைகள் எல்லாம் இன்றைக்கு இன்றைக்கு இருக்கிற அரசு திமுக அரசு எடுத்து வைத்து மின் கட்டணத்தை, சொத்து வரி உயர்வை, பதிவு கட்டணத்தை, பால் விலை உயர்வை வரிசையாக அடுக்கிக் கொண்டே போகலாம். சட்டம் ஒழுங்கு கெடுக்கிற தன்மையை அத்தனையும் திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறது.